Dhanush அவர்களுடைய 50வது படமான ராயன் படத்தின் கதையை தான் எழுதியுள்ளதா தகவல் பரவிட்டுருக்கு. அதில் உண்மை இல்லை, அந்த படம் தனுஷின் கனவு படைப்பு, அந்த படத்தில் நான் நடிகன் மட்டுமே அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு செல்வா. இந்நிலையில் ராயன் படத்தை பற்றி விசாரித்ததில் கிடைச்ச தகவல்கள் என்னவென்றால், ராயன் படப்பிடிப்பு முடிச்சுட்டு தனது அடுத்த படமான D51 படத்தில் நடிச்சிட்ருக்காரு தனுஷ். முதற்கட்ட படப்பிடிப்பு ஹைதராபாத்தில் நடந்து முடிஞ்சிருக்கு. அடுத்த கட்ட படப்பிடிப்பு வரும் வாரத்தில் மீண்டும் அங்கேயே நடக்குது. ராயன் படத்தில் எஸ்.ஏ. சூர்யா, சந்தீப் கிஷன், அபர்ணா, பாலமுரளி, காளிதாஸ் ஜெயராம், துஷாரா Selvaraghavan என பலரும் நடிச்சிட்ருக்காங்க. வட சென்னையின் கேங்ஸ்டர் கதை இது. இப்படத்தின் கதையை பற்றி விசாரிச்சா வட சென்னையில் இரவு நேர உணவு கடையில் சமையல்காரராக வேலை செஞ்சுட்டு வர்றாரு ராயன். ஒரு கட்டத்தில் அவரை பற்றிய உண்மை தெரிய வரும்போது அனைவரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. கேங்ஸ்டராக இருந்தவர் தான் இப்போது அமைதியான வடிவமாக சமையல்காரராக இருந்துட்டு இருக்காரு அப்படின்னு தெரியுது. அதன் பிறகு என்ன நடக்குது என்பது தான் மீதி கதை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த படத்தை திருச்சிற்றம்பலம் பட ஓம் பிரகாஷ் ஒளிப்பதிவு செஞ்சுட்டு இருக்காராம். அதை முடித்து கொடுத்து விட்டு அஜித்தின் விடாமுயற்சியில் வேலை செஞ்சுட்டு இருக்காராம். இந்த கதையில் அண்ணன் தங்கையான எமோஷ்னல் பேசப்படும் அப்படின்னும், மாரி ரவுடி பேபி பாடலுக்கு அப்புறமா பிரபுதேவாவுடன் இணைஞ்சிருக்காரு அப்படின்ற தகவலும் வெளியாயிருக்கு. படத்தில் தனுஷிற்கு ஜோடி இல்லையாம். இன்னொரு விஷயம், வட சென்னையை மையப்படுத்தும் கதை என்பதனால ECRல உள்ள ஒரு ஸ்டூடியோவில் 500க்கும் மேற்பட்ட குடிசை வீடுகள் சூழ்ந்த பெரிய கிராமம் ஒன்றை செட் போட்டு படப்பிடிப்பை நடத்தி முடிச்சிருக்காங்களாம். இப்போது போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் மும்முரமாக நடந்துட்டு வருதான். தனுஷே இயக்கி நடிக்கிறாரு என்பதனால டப்பிங் வேலைகளும் இரவு பகலுமாக கவனிச்சுட்டு வராராம். இந்த படத்தில் AR Rahman இசையமைச்சிருக்காராம். இதற்கு முன்னாடி தனுஷ் அவர்களுடைய அட்ராங்கி ரே, ராஞ்சனா, மரியான் படங்களுக்கு இசையமைச்சவரும் AR Rahman தான். இப்போது 4வது முறையாக தனுஷுடன் கை கோர்த்திருக்காரு. இன்னும் சில நாட்களில் டப்பிங் பணிகள் நடக்குமா, அதனை முடிச்சுட்டு மீண்டும் சேகர் கம்முலாவின் படப்பிடிப்பில் பங்கேற்பாராம் தனுஷ்.